கல்யாணம்ங்கிற கல்யாணத்தை பத்தி வாழ்ந்து பார்த்தா மட்டும்தான் ஐயா தெரியும்.
அது சரி.
உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுமா. ஒரே ஒரு செய்தி சொல்றேன் கேளுங்க. பொண்டாட்டிகிட்ட பேசுறங்கிறதே ஒரு பெரிய கலை.
ஆ
முந்தா நாள் எங்க வீட்டுக்குள்ள நான் 9 ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஐயா.
ஆ
முந்தா நாள் ராத்திரி 9:30 மணிக்கு நான் வெளியூர்ல நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன்.
ஆ
எங்க வீட்டில் டிவியை பார்த்தபடியே உட்கார்ந்துருந்தா.
ஆ
நான் போய் சாதம் போடுறீன்னே, கையை எப்படி நீட்டியிருக்கேன் பாத்தியலா, சாதம் போடுறீன்னே.
ஆ ஆ ஆ
அவ அங்கே இருந்து ஒரு தட்டை தூக்கி எரிஞ்சா பிச்சைக்கார மாதிரி பிடிச்சிக்கிட்டேன். தட்டை தூக்கி போட்டோன்னு ஒரு ஆம்பளை ரோஷத்தோட கேட்டேன், ஏன்டி தட்டை தூக்கி போட்டியே, சாதத்தை எனக்கிட்ட தானே வந்து போடணும்னே.
ஆ.
அவ சொன்னா, பொம்பளை இப்ப நாங்க எப்படி சாதம் போடுற பாருன்னு டிவியை பார்த்துக்கிட்டே சோத்து சட்டிகளை கையை விட்டு உருட்டிட்டான். இப்படி போட்டா பாருங்க, ரெண்டு சோறு தட்டு பாய்க்கு கீழே பாய்க்கு கீழே கீழே விழுந்துருச்சுச்சா
நீங்க கேட்ச் பிடிக்கிறதுல கரெக்டா இருந்திருக்கணும்ல.
ஐயா. அப்படி சாதத்தை போட்ட உடனே என் ரோசம், என் ஆம்பளை இல்ல, சாதத்தை போட்டி அடி அங்கே இருந்து எப்படி சாம்பாரை போடுவாயின்னு கேட்டேன்.
ஆ
என் வீட்டுக்காரி சொன்னா, சாதம் தூக்கி போட்டவளுக்கு சாம்பார் போட தெரியாதா, பாரியா டிவியை பார்த்துக்கிட்டே உனக்கு சாம்பார் ஊத்துறேன்னா இங்க வந்து தானே ஊத்துவேன், அங்கேருந்து எப்படி ஊத்துவாயின்னு.
ஆ.
அதுக்கு அவ சொன்னா, அங்கே இருந்தபடி பாரியா எப்படி சாம்பார் ஊத்துறேன்னு ஒரு பிளாஸ்டிக் பையில சாம்பாரை ஊத்தி கட்டினா ஐயா கட்டினா. இப்பவும் என் ரோசம் ஆறல. என்ன தெரியுமா சொன்னேன், சாம்பார் பைய ஏன்ட்ட வந்து தூக்கி போட போறியான்னு. அதுக்கு அவ சொன்னா, நீ கெட்ட கேடுக்கு சாம்பார் பைய தூக்கியா போடுவேன், இப்ப பாரியா இங்கே வந்து ஊத்துறேன்னு சாம்பாரை திருப்பிக்கிட்டா என் பக்கத்தை பார்த்து நேர குறி வச்சா ஒரு கத்தி எடுத்து குத்தி பயங்கரம் இதுக்குனா மேல வந்து பட்டுருச்சு. இந்த அம்மாவுக்கு என்னையா தெரியும், பச்சை சிசு.
மன்னிக்கணும், எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இனிமேலுக்கு இந்த சாதம் போடுற மேட்ரு, இந்த குழம்பு ஊத்துற இந்த மாதிரி சமாச்சாரத்தெல்லாம் சொன்னீங்கன்னா இனிமே பல பேருக்கு இது கற்றுக் கொடுக்குற மாதிரி ஆயிடும், தப்பாயிட போது நீ உட்காந்துரு.
ஐயா, பிறந்தவுடன் நமக்கு கிடைக்கும் தாயிடம் தாளாட்டு, அது நமக்கு புரியாது. இறக்கும் போது நமக்கு கிடைக்க பிள்ளையிடம் நீராட்டு, அது நமக்கு தெரியாது. ஆனா இந்த தாளாட்டுக்கும் நீராட்டுக்கும் இடையிலே இந்த மக்கள் சமுதாயத்திடமிருந்து கிடைக்குதே பாராட்டு, அந்த பாராட்டை பெற்றுத்தரவங்க தான் ஆசிரியர்கள்.
ஓகே,
பாராட்டு மட்டும் ஆசிரியர் கொடுக்கறது இல்லையா, சில சமயத்துல திட்டுவாங்க, சில சமய தலையில கொட்டுவாங்க, சில சமயத்துல அடிப்பாங்க, சில சமயத்துல உதைப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு ஆசிரியர் கொடுக்கறாங்க தெரியுமா? நம்ம நல்லா இருக்கணுங்கிற காத்தாயா கொடுக்கறாங்க.
சரி.
ஒண்ணு இல்லைங்க, 4வது படிக்கிற போது எனக்கு வீட்டுப்பாடம் எழுதணும்னா ரொம்ப பிடிக்காது, எப்பவுமே எழுத மாட்டேன். ராமலிங்க வாத்தியார் ராமலிங்க வாத்தியார்னு ஒரு வாத்தியார் எங்க எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்தாரு. அவர் ஒரு நாள் கூப்பிட்டு 10-50 பேர் பசங்க இருக்கிற போது என்னை கூப்பிட்டு அடிச்சிட்டாரு.
அடிக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. அட இந்த ஆளு இத்தனை பசங்க முன்னால் நம்மளை கேவலப்படுத்திட்டாரே, இந்த ஆளை ஏதோ ஒன்று பண்ணணுமையான்னு நான் நினைச்சேன். அந்த வயசுக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுனேன். அவர் சாயந்தரம் பக்கத்தூருக்கு மாந்தோப்பு வழியா போவாரு. போகும்போது நான் அதுக்கு முன்னாடியே நான் போயிட்டேன். போயிட்டு ஒரு மரத்து மேல ஏறி உட்காந்துட்டேன். அவர் போறாரு, ராமலிங்கம்னு. அவர் திரும்பி பார்த்தாரு, போயிட்டாரு. ஒரு ரெண்டு எட்டு. மறுபடியும் டே ராமலிங்கம்னு திரும்பி பார்த்தாரு, போயிட்டாரு. போடா ராமலிங்கம்னு அவர் கம்முன்னு போயிட்டாரு. மறுநாள் காலையில வகுப்புக்கு வந்தாரு. வந்த உடனே முதல் பீரியடு பசங்களை எல்லாம் பீட்டிக்கு போய் விளையாடுங்க பண்ணிட்டாரு. பீட்டிக்கு போய் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு தனபால் இங்க வான்னு கூப்பிட்டாரு. சாருன்னு, நேற்றுக்கு என்ன பண்ண சாயந்தரம்னாரு. சார் ஒன்றும் பண்ணல சார்னு. இல்லடா, நான் சாயந்தரம் போகையில ராமலிங்கோன்னு, யோ ராமலிங்கோன்னு, டே ராமலிங்கோன்னு போய் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு தனபால் இங்க வான்னு கூப்பிட்டாரு. சாருன்னு, நேற்றுக்கு என்ன பண்ண சாயந்தரம்னாரு. சார் ஒன்றும் பண்ணல சார்னு. இல்லடா, நான் சாயந்தரம் போகையில ராமலிங்கோன்னு, யோ ராமலிங்கோன்னு, டே ராமலிங்கோன்னு, போடா ராமலிங்கோன்னு நீ எத்தனை தடவை சொன்னாலும் நான் ராமலிங்கம் ராமலிங்கம் தான்டா, நான் உன்னோட நண்பன்டா, உனக்கு பிரியம் என்னை டேன்னு தான் கூப்பிடணும்னா இனிமேல் டே ராமலிங்கம்னா கூப்பிடுறா, அதை பத்தி எனக்கு வருத்தம் இல்லடா. நீ அந்த உணர்ச்சி வச போட்டு டேய் டேய்னு சொல்லும் போது அந்த கிளையை பிடிச்சிட்டு இருந்த கையை விட்டுருந்தேன்னு வச்சுக்கடா, அதுக்கு நான் தாண்டா வருத்தப்படுவேன். அதனால உன்னோட நல்லதுக்கு தாண்டா சொல்ல, ஆனா ஒன்னு சொல்றேன்டா, உன்னை மறுபடியும் அடிப்பேன், நீ வீட்டு பாடம் எழுதுற வரைக்கும் அடிப்பேன்னு சொன்னாரு.
ஒரு ஆசிரியர் கீழே விழுந்துருவேன் நினைச்ச உடனே தான் அந்த மாணவன் அங்க விழுந்துட்டான். என்னை நீ ஒரு முறை அல்ல 100 முறை ராமலிங்கம் என்று கூப்பிட்டு பார், நான் கோபித்துக் கொள்ள மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை திட்டுவேன். காரணம், வைரத்தை கூட பட்டை தீட்டினால்தான் அது ஒளி வீசுகிறது. உன்னை கூட நான் திட்டினால்தான், உன் தலையிலே கொட்டினால்தான் நீ வாழ்க்கையிலே ஒளி வீசுவாய் என்று இவரை பட்டை தீட்டிய வைரமாக அனுப்பி வைத்ததால் தான் இன்றைக்கு ஒரு ஆசிரியராக வந்து ஒரு தனபால் இங்கே உரையாற்றி கொண்டிருக்கிறார்.
ஆசிரியருங்கிற யார் தெரியுங்களா? ஒரு கைகாட்டி மாறு. ஒண்ணு இல்லைங்க, நான் கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சிக்கு வர்ற, தெற்கு திசை பார்த்து பொள்ளாச்சி 40 கிலோமீட்டர்னு ஒரு கைகாட்டி நிக்குது. அது நான் தான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், நான் தான் உங்களுக்கு வழிகாட்டுறேன்னு சொல்றது இல்லை. அது போலதாயா ஒரு வழி பயணத்துக்கே ஒரு வழிகாட்டி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை பயணத்துக்கு ஆசிரியர் என்பவர்கள் ஒரு நல்ல வழிகாட்டி, ஒரு நல்ல ஏணிப்படி. அத்தகைய ஆசிரியர்களுக்கு தான் என் மனசுல முதலிடம் கொடுப்பையா.
ஐயா கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆ
எந்த காலத்துல மகாபாரத கதையில வந்துச்சா துரியோதனன் கேட்டானா எடுக்கவோ கோக்கவோன்னு.
ஆ
போன வாரம் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க, அதை சொல்லித்தான் ஆகணும்.
ஆ
போன வாரம் என் ஃப்ரெண்டு சிவகுமார் வீட்டுக்கு நான் போனேன்.
ஆ.
அந்த நேரம் பார்த்து சிவகுமார் வெளியில போயிட்டான்.
ஆ ஆ
எங்கப்பா சிவகுமார்னே, அது எங்க போயிருக்கோ தெரியல, இன்னும் சத்த நேரத்துல வந்துருன்னுச்சு.
ஆ
அப்ப சொன்னுச்சு, அண்ணன் அந்த சோபால உட்காருங்கண்ணே வந்துருவாருனேன்ட்டு உள்ள போச்சு அடுப்படிக்கல.
ஆ
நான் கூட ஒரு காப்பி வருமாக்கணும் நாக்க சப்பிட்டு உட்கார்ந்துருந்தேன். கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் ஐயா, ஆன்னு ஒரு சத்தம், மனசு துடிச்சிருச்சு.
ஆ ஆ
அடுப்படி பக்கம் தட்டு தடுமாறி உள்ள போனேன். அந்த பொண்ணு வெங்காயம் நறுக்கிறோம்னு சொல்லிவிட்டு அருவாமனையில இந்த விரலை நறுக்கிடுச்சு, ரத்தம் சொட்டு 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 ஊத்துச்சு. என் மனசு கேட்குமா ஐயா?
ஆ
ஒரு பெண்ணுடைய அழுகுறலை கேட்டு என் மனசு தாங்குமா?
ஆ ஆ ஆ
தப்புன்னு கர்ச்சிப்பு எடுத்தேன், அதை கிழிக்கல, அப்படியே சுத்துனேன்.
ஆ
சுத்திட்டு இப்படி டான்னு அடிச்சேன். சிவகுமார் அப்படியே தீ பிழம்பு மாதிரி எங்க ரெண்டு பேரையும் பார்த்தான்.
ஆ
அங்க என்ன கேட்டாரு துரியோதனே, எடுக்கவோ கோக்கவோன்னு. என் ஃப்ரெண்டு சிவகுமார் என்ன கேட்டான் தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் இப்ப எரிக்கவா புதைக்கவான்னு கேட்டான்.
ஆ
எனக்கு 7 பொருத்தம் பார்த்துட்டானுங்க போல் இருக்கு, வாழ்க்கையே 7ஆம் பொருத்தமா இருக்கியா.
ஆ
எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச புரோக்கரை தான் பொள்ளாச்சியில வந்து காலையில இருந்து தேடுறேன்.
ஆ.
எங்காவது மாட்டினான்னு வச்சுக்கோங்க,
இங்க இல்ல இல்ல ஓ
எங்கையாவது அந்த புரோக்கர் மாட்டினான்னு வச்சுக்கோங்க, பொள்ளாச்சி மலையில உருளுது பாருங்க பெரிய பாறாங்கல், அதை தூக்கி போட்டு அவனை கொன்றுவேன்.
ஆ அட அப்படிலாம் செய்யக்கூடாது ஐயா.
ஐயா எனக்கு என் வேதனை எனக்கு தெரியும், ஒரு ஆணோட வேதனை ஆணுக்கு தெரியப்படாதா?
ஆ ஆ
ஐயா எனக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சியா. ஆனா ஒரு லட்சியம் ஐயா, இனிமே வாழ்க்கையில கல்யாணமே பண்றது இல்லைங்கிற முடிவுல இருக்கேன். ஆமையா, அவ்வளவு அவ்வளவு தூரம் கொடுமையா.
ஆ.
உலகத்துல எது தெரியுமா சமூக சேவை? சமூக சேவையில சிறந்தது எது தெரியுமா? 15 வருஷமா நான்லாம் குடும்பம் நடத்துறேன் பாருங்க, தியாக மனப்பான்மையோட, அதான் ஐயா சமூக சேவை. ஆனா எல்லாத்துக்கும் விட எதுக்கு தெரியுமா ஐயா முதலிடம் கொடுக்கணும்? தாய்மைக்கு கொடுக்கணும் ஐயா, தாய்மைக்கு பெற்றோருக்கு கொடுக்கணும் ஐயா. ஏன் தெரியுமா? கடவுள் ஒவ்வொரு வீட்டிற்கும் வர முடியாது, கடவுள் எங்கும் வியாபிக்க முடியாது என்பதனாலே தாய் வடிவாக வீட்டில் இருக்கார் ஐயா, அதுக்காக பாராட்டணும் ஐயா. சமூக சேவை செய்யறதுக்குன்னு வந்தவங்களை நீங்க சொன்னது தந்தை பெரியார, அவங்க சொன்னது அன்னை தெரசாவை. அக்கா தெரசா இல்ல, அண்ணன் பெரியார் இல்ல. சமூக சேவை செய்யணும்னா அவங்க தந்தையாகணும், இல்லைன்னா அன்னையாகணும்னு சொன்னது இந்த.
அன்னை தெரசாவை அன்னை தெரசான்னு ஏன் கூப்பிடுறாங்க தெரியுமா? ஒரு புது கவிஞன் சொன்னா, அன்னை தெரசாவே, நீ கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு தாயாகி இருக்கலாம், ஆனால் நீ கருணையுற்று இருந்ததால் இந்த உலகுக்கே தாயானு. கருவுல அந்த அம்மா பெத்தெடுத்திருந்தாங்கன்னா ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருந்திருப்பாங்க. மனசுல கருணையை வளர்த்துக்கிட்டதால தாங்க இந்த உலகத்துக்கே தாயானாங்க. அதனாலதான் அவங்கள அன்னை தெரசான்னு கூப்பிட்டாங்க. தந்தை பெரியார் அவரோட குடும்பத்துக்கு மட்டும் சட்டை வாங்கி கொடுத்து பேண்ட் வாங்கி கொடுத்துட்டு இருந்தா யாரும் தந்தை பெரியார்னு கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் சட்டை போட வச்சாருல்ல, அதனாலதான் தந்தை பெரியார்னு கூப்பிட்டாங்க.
வாங்க.
சொன்னதுல நான் நன்றி சொல்றேன். ஏன்னா அம்மாவும் அப்பாவும் அவ்வளவு உயிருக்கு உயிரான வார்த்தை, வேற எந்த உறவுகளுக்கும் அப்படிலாம் இல்ல. தாய் சொன்னதை மட்டும் யாரும் தட்டாம இருந்திருந்தா வாழ்க்கையில பெரிய ஆள் ஆகலாம். தாய் என்ன சொல்லி கொடுக்குறா? தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாலே அன்னைன்னு ஒரு பாட்டு. தலைவார சொல்லி கொடுக்கிறா தாய். அதிலே கலாச்சாரத்தை வைக்கிறாயா. ஒரு பெண் நேர் வகுடு எடுக்கணும்னு சொல்லி கொடுத்தவ தாய். ஏன் நேர் வகுடு எடுக்க சொன்னா தெரியுமா? சமமா வகுடு எடுத்தா இடதுபுறம் என்பது தாய் வீடு, வலதுபுறம் என்பது புகுந்த வீடு. இரண்டையும் தமிழச்சியும் தமிழனும் சமமாக பார்க்க வேண்டும் என்பதனால சொன்னாயா. என்ன பெத்த ராசான்னு பிள்ளைய தூக்கி கொஞ்சிராளே ஆத்தாகாரி, அது சரியான வார்த்தையா? இவள் அவனை பெத்தா, அப்ப எப்படி சொல்லணும் பிள்ளைய? நான் பெத்த ராசா அப்படிங்க. நான் பெத்த ராசா, அப்ப நான் பெத்தேன் சரி. ஆனால் இந்திய தாய், தமிழ்நாட்டு தாய் என்ன தெரியுமா சொல்லுகிறாள்? என்ன பெத்த ராசாங்கிறாளே, அது சரியான ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தையா, அது சரி. எப்படி தெரியுமா சரி? ஒரு தாய் பிரசவம் ஆக போகிற போது 4000 தேள் ஒன்னா கொட்டுன மாதிரி வேதனை அனுபவிச்சு பிரசவ வேதனையில துடிப்பா. மருத்துவச்சி எல்லாம் வந்து காலை கையை பிடிச்சு பார்த்து அந்த பிரசவத்தை எடுத்து முடிச்ச உடனே அந்த குழந்தை வெளியில வந்தோடனே அவ அப்படியே செத்துருவா சார். உணலால், உடலால், உள்ளத்தால், உருவத்தால் மயக்கமா அப்படி செத்து கிடக்கிற மாதிரி கிடப்பா ஐயா. ஒரு 3 மணி நேரம் ஆகும். இப்ப மயக்க நிலையில இருக்கிறவளை தண்ணி தெளிச்சு எழுப்புவாங்க. எந்திரி எந்திரி. இப்ப எந்திரிச்சு பாப்பா, பக்கத்துல குழந்தை கிடக்கும். அப்படியே முழிச்சு பாப்பா, அப்பா அப்பா என்ன பெத்த ராசாம்பா. ஏன் தெரியுமா? போயிருச்சையா உசுறு. பிரசவம் ஆகும்போது போன உயிர் செத்து போன அந்த பொம்பளை இப்ப யாரால உசுறு வந்துச்சு? அந்த குழந்தைய பார்த்த உடனே உயிர் வந்தது. அதத்தான் ஐயா சொன்னா. இன்றைக்கு என்ன பெத்த ராசாவன் தெரியாம பெரியவங்க சொல்லலையா. எங்க அப்பா என்ன பெத்து போட்டுட்டு 6 மாசத்துல செத்து போனாரு. நான் எங்க அப்பா முகத்தே பார்க்கல. எனக்கு பட்டம் என்ன தெரியுமா? அப்பனை தூக்கி முழுங்கினவனேன்னு எனக்கு பட்டம். நானும் எங்க அண்ணனும் எங்க 2 பேரையும் படிக்க வைக்க என் தாய் கைம்பண்ணாக இருந்து எங்களை எப்படிலாம் வளர்த்தா தெரியுமா? கூரை வீடு, விளக்கு இல்லை, நல்ல இருளு, நல்ல அருமையான குளிரு, விடிஞ்சா பரிச்ச. எங்க அண்ணன் 7வது, நான் 6வது, 2 பேரும் படிப்போம். படிக்கிறப்போ ஒரு போர்வையை போத்திக்கிட்டு படிப்போம். யா எதுக்காக போர்வை? குளிருக்காக போத்திக்கிட்டு படுப்போம். படிப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம். மணி 12, 1 வரை நாங்களும் முழிச்சு முழிச்சு படிப்போம். எங்க ஆத்தாலும் முழிச்சு முழிச்சு படிக்கும். அப்பதான் பக்கத்து வீட்டுக்காரி கேட்டா, பிள்ளைய படிக்கையில நீ ஏண்டி முழிச்சிருக்க, நீ தூங்குனான்னு கேட்டதுக்கு என் தாய் என்ன தெரியுமா பதில் சொன்னா, என் பிள்ளைகள் தூக்க அயற்சியிலே அசதியிலே எங்காவது இந்த விளக்கு மேலே விழுந்து அந்த போர்வையிலே பிடித்து என் 2 குழந்தைகள் இறந்து விட்டால் என்னுடைய கணவன் போன இடத்திற்கு நான் போக விட சம்மதிக்க மாட்டேன் என்று முழித்திருந்தாலே அவள் தாய். நிறைவாக ஒன்று சொல்லுகிறேன், என் தாய் என்னை இடுப்பிலே வைத்து தனக்கு தெரிந்ததெல்லாம் தெரிய வேண்டும் என்று என்னை வளர்த்தாள். ஆனால் என் தந்தை இருந்திருந்தால் தோளிலே தூக்கி வைத்து தனக்கு தெரியாததும் இந்த மண்ணிலே இவனுக்கு தெரிய வேண்டும் என்று வளர்த்திருப்பார்.
அந்த பாக்கியம் எனக்கு இல்லை. ஆகவே எந்த சூழ்நிலை பார்த்தாலும் பெற்றவர்களுக்கு தான் முதலிடம் மனதிலே கொடுக்க வேண்டும் என்று பேசி அமர்கிறேன்.